Hi friends, welcome to THAAIMAI channel. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற இருமல் மருந்து ஒன்று வந்து தடை பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த இருமல் மருந்து இருந்தாலும் சரி, உங்களோட ரிலேட்டிவாக இருக்கட்டும், உங்கள் பக்கத்து வீடாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த மருந்தோட பேரை சொல்லி அவங்க வீட்டில் பார்க்க சொல்லி, அவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை தூக்கி எறிய சொல்லுங்கள். மெடிக்கல் ஷாப்பில் வந்து இந்த மருந்தை எப்படியாவது வித்துடலான்னு கூட சில பேர் நினைக்கலாம். அதனால அந்த மருந்தை வந்து கீழே தூக்கி போடாமல் தெரியாதவங்களுக்கு விற்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால இந்த மருந்து பேரை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மருந்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா coldrif அப்படிங்கிறது. இது இருமலுக்காக கொடுக்கப்படுற மருந்து. ஏன் இந்த மருந்தை தடை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் 1லேருந்து 7 வயசு வரை இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போ இருக்கிற சீசனுக்கு கண்டிப்பாக காய்ச்சலோ சளி இருமல் வரும். கண்டிப்பாக டாக்டர் வந்து ஒரு மருந்து எழுதி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்த ஒரு மருந்து தான் அந்த coldrif அப்படிங்கிற மருந்து. இந்த மருந்தை சாப்பிட்ட குழந்தைங்க தொடர்ந்து ஒரு 15 நாள்ல அடுத்தடுத்து வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ இது ஏன் இந்த மாதிரி இறப்பு வந்திருக்கு அப்படின்னு அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்க்கும்போது தான் அவங்க யூஸ் பண்ண இருமல் மருந்து குழந்தைங்களுக்கு அவங்களோட கிட்னியை வந்து ஃபெயிலியர் ஆக்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து குழந்தைங்க வந்து இறந்துருக்காங்க. ஏன் இந்த சிறுநீரகத்தில் பிரச்சனை வந்திருக்கு இந்த மருந்து சாப்பிட்டதுல இருந்துன்னு பார்க்கும்போது, அந்த மருந்துல டை எத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற ஒரு ரசாயன வேதிப்பொருள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரசாயனம் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பெயிண்ட் மைலாம் தயாரிப்போம் பாத்தீங்களா, அதுக்கு வந்து யூஸ் பண்றத சொல்றாங்க. ஸோ அதனால இப்ப ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கிற ஒரு நிறுவனத்துல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. இந்த மருந்து வந்து உடனே தடை பண்ணிட்டாங்க. மேபி நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு கூட இருந்திருக்கலாம். வீட்டில் கூட இந்த மருந்தோட இந்த பேர்ல வந்து நம்ம வீட்டில் மருந்து இருந்திருக்கலாம். உடனே அந்த மருந்தை பார்த்தீங்கன்னா கீழே கொண்டு போய் குப்பையில போட்டுருங்க. இப்படி நம்ம கொடுக்குற எல்லா மருந்தையுமே வந்து என்னென்ன வேதிப்பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு சாதாரண சளி, ஒரு சாதாரண இருமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு 10 days 7 டேஸில் வந்து சரியாயிரும். அதிக அளவு சளி இருமல் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணணும். லைட்டான சளி இருமலுக்கெல்லாம் மருந்து கொடுக்காதீங்க. வீட்டில் இருக்க ஒரு ஹோம் ரெமடி மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நிறையா இருமலுக்கு நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மழைக்கால சீசனில் கண்டிப்பாக இருமல்லாம் வரும். அதிகப்படியான இருமல், குழந்தை சாப்பிடலை, பால் குடிக்கலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீ உடனே வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஸோ டாக்டர் கொடுக்கும்போதும் இந்த மருந்து இருக்கா, அவங்க என்ன மருந்து எழுதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். நிறையா பேர் வந்து நியூஸ் சேனல் பார்க்காம இருந்திருக்கலாம். அதனால இந்த விஷயங்கள் போய் அவங்க கிட்ட ரீச் ஆகாமல் இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் இந்த ஷார்ட்ஸ் மூலமாகவாது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி இந்த விஷயத்தை உடனே வந்து தெரியப்படுத்துங்க. Thank you.